இன்னைக்கு டேட்ல எவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்குன்னு பார்க்க போறீங்க. இன்னைக்கு டேட்ல மொத்தமா பார்த்தீங்கன்னா ஐநூத்தி இருபத்தி ஆறு நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பு இருக்கு. ஐநூத்தி இருபத்தி ஆறு நிறுவனங்கள் இருக்கு. என்னென்ன கேட்டகரியில எவ்வளோ வேலை வாய்ப்புல இருக்குது அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போறேன். மெயினா ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் கால் பண்ற அத்தனை பேத்துக்கும் உடனடி வேலை வாய்ப்பு இருக்கு. இதுல இந்த ஐநூத்தி இருபத்தி ஆறு நிறுவனங்கள்ல ஃப்ரெஷர் மட்டுமே நாற்பத்தி நாலு நிறுவனங்கள் இருக்கு. ஹெல்பர், தங்குற இடத்தோட ஹெல்பர் நாற்பத்தி நாலு நிறுவனங்கள் இருக்கு. ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இப்ப ஸ்கிரீன்ல பாத்துட்டு இருப்பீங்க, ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் முப்பத்தோரு நிறுவனங்கள் இருக்கு. குவாலிட்டி கண்ட்ரோலர் முப்பத்தோரு நிறுவனங்கள் இருக்கு. எல்லாமே திருப்பூர்ல உங்கள் ஏரியாவுக்கு பக்கத்துல, அதாவது நீங்க அவினாசி ரோட்ல இருந்தா அவினாசி ரோட்லயே நிறைய வேலை வாய்ப்பு இருக்கு. பிஎன் ரோட்ல இருந்தா பிஎன் ரோட்ல நிறைய வேலை வாய்ப்பு இருக்கு. மங்கள ரோட்ல இருக்கு, தாராபுரம் ரோட்ல இருக்கு, கொங்கு மெயின் ரோட்ல இருக்கு, ஊத்துக்குளி ரோட்ல இருக்கு, பள்ள ரோட்ல இருக்கு. எல்லாமே மொத்தமா ஐநூத்தி இருபத்தி ஆறு நிறுவனங்கள்ல லைவ் வேலை வாய்ப்புகள் இப்ப இருக்கு. ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருபத்தி அஞ்சு கம்பெனில இருக்கு. மெர்ச்சன்டைசர் இருபத்தி ரெண்டு கம்பெனில. மெர்ச்சன்டைசர்லாம் ஹை சேலரியில எல்லாம் முப்பத்தொன்பதாயிரம், நாற்பதாயிரம், நாற்பத்தஞ்சாயிரம் சம்பளத்துல நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்கு. டேட்டா என்ட்ரி ஃபீமேல் இருபத்தி ஒரு நிறுவனங்கள் இருக்கு. அக்கௌண்டன்ட் ஃபீமேல் பதினேழு நிறுவனத்துல இருக்குது. அக்கௌண்டன்ட் மேல் பதினாறு நிறுவனத்துல இருக்குது. ஆபீஸ் அசிஸ்டன்ட் மேல் பதினஞ்சு நிறுவனத்துல இருக்குது. டேட்டா என்ட்ரி மேல் பதிமூணு நிறுவனத்துல இருக்குது. ஓவர்லாக் டெய்லர் பதிமூணு நிறுவனம். Line Q C, office assistant female, marketing, catalogue tailor, cutting incharge, cutting incharge மட்டும் ஒன்பது கம்பெனியில் இருக்கு. Line supervisor, fabric follow up, accessory store incharge, driver batch, textile design பேர் பார்த்துட்டு இருக்காங்க. ஹெச்ஆர் நந்தினி, ஹெச்ஆர் ஆதிரை, ஹெச்ஆர் சங்கீதான்னு. அடுத்த வேலை வாய்ப்புல சந்திக்கிறேன். மெயினா நம்ம யூடியூப் சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கங்க. இப்போ நான் சொன்ன கேட்டகரியில் இருக்கிற வேலை வாய்ப்பெல்லாம் ஒவ்வொரு வேலை வாய்ப்பு மெர்ச்சன்டைசருக்கு எடுத்தா மெர்ச்சன்டைசருக்கு ஒரு வீடியோ போடுறோம், அக்கௌண்டன்ட்டுக்கு ஒரு வீடியோ போடுறோம்னு போட்டுக்கிட்டே இருப்போம். உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிற வரைக்கும் ஜிவிஎஸோட சப்போர்ட் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். நம்மளோட இணைஞ்சிருங்க. நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் எதிர்பார்க்கிற சம்பளத்துல வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.